10 வாகனங்கள் மோதிய விபத்து ஓர் ஆடவர் மரணத்திற்கு காரணமான லோரி ஓட்டுநருக்கு போதைப் பொருள் உட்கொண்டது உறுதியானதால் 2 நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு. சிரம்பான் ஜலான் தம்பென் ரஹாங் சமிஞை விளக்கு முச்சந்தியில் 10 வாகனங்கள் விபத்துக்குள்ளானதற்கும் ஒரு மரணத்திற்கும் காரணமான 38 வயது லோரி ஓட்டுநருக்கு வியாழக்கிழமை முதல் 2 நாட்கள் விசாரணைக்கு உதவ மஜிஸ்ட்ரேட் நீதிபதி மஸ்லீசா முகமது ஃபாமி காவலில் வைக்க அனுமதி கொடுத்தார். சிரம்பான் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது ஹட்டா செடின் சந்தேக நபரின் சிறுநீர் பரிசோதனையின் முடிவுகளில் அந்த நபருக்கு மெத்தபெட்டமின் என்ற போதைப்பொருள் உட்கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது என்று தெரிவித்தார். சாலை போக்குவரத்து சட்டம் APJ 1987 பிரிவு 44இன் படி மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையில் விபத்து குறித்து அவர் கூறுகையில், மதியம் 1:25 மணியளவில் நடந்த இச்சம்பவம் 8 கார்கள் மற்றும் 2 லாரிகளில் பாறை கற்கள் ஏற்றப்பட்டு கவிழ்ந்தது என்று அவர் விளக்கினார். முதற்கட்ட விசாரணையில் வாகனம் மெதுவாக சென்றபோது விபத்து ஏற்பட்டது. அதே நேரத்தில் மலைக்கற்கள் ஏற்றப்பட்ட ஹீனோ லோரியை சந்தேக நபர் தம்பின் திசையில் இருந்து சிரம்பான் நோக்கி சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்ததாக நம்பப்படுகிறது. அதைத் தொடர்ந்து லோரி சறுக்கி முன்னால் சென்ற வாகனத்தின் மீது மோதியதால் அங்கிருந்த மற்ற வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதாக அவர் கூறினார். இந்த விபத்தில் புரோட்டோன் ஈஸ்வரா காரை ஓட்டி வந்த 31 வயதுடைய ஆடவர் லோரி மோதியதில் வாகனத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் 48 வயதான பெண் ஒருவர் வலது கை உடைந்த நிலையில் பலத்த காயம் அடைந்ததாகவும் பாதிக்கப்பட்ட மற்றவர்களுக்கு சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.